வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் நமக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்றத மிக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி செய்து கொள்ளுங்க. அப்போ நம்ம பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அதை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அதை அவங்கள ப அவங்களும் பயன்பெற செய்யுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் மிக சிறப்பாக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ராசி பலன்களையும் பார்த்தீங்கன்னா லக்கண பலன்களையும் சேர்த்து பாருங்கங்க. ஏன்னா ராசி பலன்களும் லக்கண பலன்களும் எப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலை பார்த்தீங்கன்னா இயக்குறது பார்த்தீங்கன்னா உயிருங்க. அந்த உடலும் உயிரும் ஒன்றாக இணைஞ்சாதான் நம்மளோட ஒரு செயல்பாடுகளை செயலை செய்ய முடியுங்க. அதே போல தான் இந்த ராசியும் லக்கணமுங்க. அப்போ ராசி உடலாக இருக்கும்போது உயிர் வந்து என்னது லக்கணம் தாங்க. அப்போ உடலும் உயிரும் இணைஞ்சு செயல்பட்டால் தான் நமக்கு முழு பலன்கள் கிடைக்குங்க. அப்போ ஒரு செயல்பாடுகளை செய்யணும் அப்படின்னா ராசி பலன்களையும் பாருங்க, லக்கண பலன்களையும் பாருங்க. எடுத்துக்காட்டாக நம்ம பார்த்தோம்னா ஒரு ஒருவர் வந்து மேசராசி சிம்ம லக்கணமாக இருந்தீங்கன்னா அப்போ மேசராசி பலன்களையும் பாருங்க, சிம்ம லக்கணத்தோட பலன்களையும் அதாவது சிம்ம ராசியோட பலன்களையும் பாருங்க. இரண்டு பலன்களையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு பலன்களும் தெரிய வருங்க. அப்போ இதுதான் நமக்கு நம்மளுடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்குங்க. அப்போ நீங்கள் இரண்டு பலன்களையும் பார்த்து தெளிவடைய வேண்டுகிறோம். பிப்ரவரி மாதத்திற்குண்டான கிரக நிலைகளை பார்த்துருவோங்க. மேசத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பயணம் இருக்குது. அதே போல் கன்னிராசியில் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய பயணமும், துலாம் ராசியில சந்திரனுடைய பயணம் இருக்குங்க. மாதத்தோட ஆரம்பத்துல சந்திரன் வந்து துலாம் ராசியில பயணம் செய்யறாருங்க. தனுசுல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயோடைய பயணமெல்லாம் இருக்கு. அதே போல மகரத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் புதனுடைய பயணம் இருக்கு. கும்பத்துல சனி பகவானுடைய பயணமும், விரயஸ்தானமான அதாவது மீனராசியில பார்த்தீங்கன்னா ராகுவுடைய பயணமெல்லாம் இருக்குங்க. மகர ராசியில உள்ள சூரியன் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு மாறுவாருங்க. அதே போல மகர ராசியில் உள்ள புதனும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆகுறாரு. தனுசு ராசியில் உள்ள சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுவாருங்க. அப்போ இந்த இடப்பெயர்ச்சி இந்த கிரகங்களுடைய நிலைகள் வச்சு தான் நம்ம இப்போ பலன்கள் எல்லாம் சொல்ல போகிறோம். அப்போ இது எந்த மாதிரியான தாக்கங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவாக டீட்டெயில்டாக ஒவ்வொரு ராசிக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்குண்டான பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நம்ம பார்ப்போங்க.
மேச ராசி மேச லக்கண அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்க போகுதுங்க. அப்போ மாதக்கோளான சூரியன் பார்த்தீங்கன்னா புதன் பத்து பதினொன்றில் சஞ்சரிப்பதாலும் சுக்கிரன் ஒன்பது பத்தில் சஞ்சரிப்பதாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நற்பலன்களை எல்லாம் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு மிக அற்புதமாக இருக்க போகுதுங்க. அப்போ தாராள தனவரவுகள் உண்டாவதால் உங்களுக்கு பொருளாதாரம் எல்லாமே மேன்மடையக்கூடிய ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாமுங்க. அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இருக்குது. அப்போ நீங்கள் நினைத்தது எல்லாமே இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிரக மாற்றங்களால் ஏற்பட போகுது. அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு சரளமாக இருக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் புதன் சேர்க்கை பெற்று பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பது மிக சிறப்பு வாய்ந்ததுங்க. உங்களுக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று பத்தாம் வீட்டில் பயணம் செய்வது, அதே நேரத்தில் மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரியன் பதினோராம் வீட்டில் சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சரிக்க இருப்பது பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்குங்க. அப்போ நல்ல வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வருங்க. தொழில் வியாபாரம் செய்வங்களாக இருந்தீங்கன்னா இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலகி உங்களுக்கு லாபகரமான பலன்கள் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. உங்களுடைய அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பத்தாம் வீட்டில் உச்சம் பெற போறாருங்க. அப்போ ருச்சிக யோகத்தால் பார்த்தீங்கன்னா அதிகார பதவிகள் எல்லாமே உங்களுக்கு தேடி வருங்க. அரசு பதவிகள் எல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அப்போ உயர் பதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. ப்ரொமோஷனில் நீங்கள் ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ரொமோஷனுடைய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு உண்டாக போகுது. காவல்துறையினர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிகள் தேடி வருங்க. இந்த காலகட்டங்களில் வேலையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயம் பார்த்தீங்கன்னா வெற்றிகள் தேடி வரக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்குது இந்த பிப்ரவரி மாதம். லாபஸ்தானத்தில் புதன் சூரியன் சனி கூட்டணி சேருவதால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் தரப்போகுதுன்னு சொல்லலாமுங்க. இந்த அளவுக்கு இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமைகள் நிலவக்கூடுங்க, மிக சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மிக சிறப்பாக இருக்குங்க. எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளில் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. அப்போ உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மிக சிறப்பாக இருக்க போகுது. வெளிவட்டார தொடர்புகள் எல்லாமே உங்களுக்கு விரிவடையக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டங்கள் அமைய போகுதுங்க. அப்போ உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் நிச்சயம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குதுங்க. அதில் நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக இருக்குது. இடர்பாடுகளே உங்களுக்கு வராதுங்க. இந்த உட ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு சின்ன சின்ன இட இடைஞ்சல்கள் வந்தால் கூட, சளி இருமல் போன்ற உபாதைகள் வந்தால் கூட உடனடியாக தீர்வு கிடைக்கக்கூடுங்க. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றங்களும் ஏற்பட காண்பீங்க. உங்களுடைய பயணங்களால் நல்ல ஒரு பலன்கள்லாம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. சுக்கிரன் பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது.
சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அப்போ வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடன் பணிபுரியவர்களுடைய ஆதரவு அனைத்து பணிகளையுமே நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உங்களிடம் காணப்படும். வேலை செய்யும் இடத்துல பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்க போகுது. தெய்வீக காரியங்களில் உங்களுடைய ஈடுபாடுகள் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் உங்களுக்கு உண்டானாலும் பரவாயில்ல, உடனடியாக சரியாகுங்க. இப்போ கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெறும் இந்த காலகட்டங்களில். கொஞ்சம் பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு சில பணம் வருமானமெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் பத்தாம் வீட்டிற்கு வரப்போகக்கூடிய நேரத்தில் வெற்றிகள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரக்கூடுங்க. மாணவர்களாக இருந்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம், உயர்கல்வி யோகத்தை எல்லாம் இந்த காலகட்டங்களில் தரப்போறாருன்னு சொல்லலாம். அப்போ சுக்கிரனுடைய கூட்டணியால் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் உங்களுக்கு தேடி வருங்க. அதிகார பதவிக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல யோகம் கிடைக்க போகுதுங்க. அப்போ பொருளாதார நிலையெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக காணப்படுது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் அமைய போகுதுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தொழில் வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான லாபங்கள்லாம் கிடைக்கக்கூடும். உங்களுடைய கூட்டாளிகளுடன் ஆதரவு பார்த்தீங்கன்னா ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குங்க. அப்போ தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. மேசராசி அன்பர்களுக்கு தொழில் விருத்திக்காக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் பார்த்தீங்கன்னா எளிதில் கிடைக்கக்கூடுங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கௌரவமான உயர் பதவிகள் எல்லாமே உங்களுக்கு உண்டாக காண்பீங்க. உங்களுக்கு பயணங்களால் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அனுகூலமான ஒரு வாய்ப்பு உண்டாகும்னு இந்த காலகட்டங்களில் சொல்லலாமுங்க. அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பாக அமைய போகுதுங்க. நீங்கள் காதலில் இருப்பவங்களாக இருந்தீங்கன்னா திருமண யோகம் தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அப்போ பூமி யோகம் உண்டு. வீடு நிலம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை எல்லாம் இந்த காலகட்டங்களில் கொடுக்க போறாருங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டங்களில் அமைய போகுதுங்க. சகோதரர்களுடைய ஒற்றுமை மிக அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க இந்த காலகட்டங்களில். மேசராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக அமைய போகுதுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. நீங்கள் மிக சிறப்பான மாதம்னால இதை அனுபவிக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குங்க. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் துர்க்கை வழிபாடு செய்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. கடன்கள் யாவும் உங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாக்கி கொடுப்பாங்கங்க. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலை ஒன்று ஐந்து மணி முதல் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அப்போ இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல எந்த ஒரு புதிய முயற்சிகள்லையும் ஈடுபட வேண்டாமுங்க. நன்றி, வணக்கம்.